Kerala special pazham pradhaman செய்யலாம் வாங்க. இதுக்கு முக்கியமா தேவையானது பழமா இருக்கிற நேந்திரம்.
மொத
வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வெள்ளைக்கு ஒரு கப்பு தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி
வெல்லம் ஃபில்டர் பண்ணிட்டு மறுபடியும் அதே பாத்திரத்துக்கு சேர்த்துக்குங்க.
வெல்லத்துக்கு பாகு எது தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி திக்கான பிறகு வேற ஒரு பவுலுக்கு மாத்தி வச்சுக்குங்க.
டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு, உளுந்த திராட்சையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க.
ஃப்ரை பண்ணி வச்சிருந்த முந்திரி திராட்சையும் ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற நெய்யில சின்னதா கட் பண்ணி இருக்கிற தேங்காய் பீஸும் சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிட்டோம். முந்திரி பருப்பு தேங்காய் எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ 2 நேந்திர பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்டீம் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேகிறதுக்கு வச்சிருக்குங்க. இது வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு தேங்காய் நான் மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கிரைண்ட் பண்ண தேங்காவில் 1வது பால் 2வது பாலுன்னு 3 பால் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பழமும் நல்லா வெந்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இது கூடயே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த வெள்ளைப்பாகும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பழமும் வெல்லமும் ஒரு நிமிஷம் நல்லா வெந்து கெட்டியான உடனே இப்போ மூணாவது பால் சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பிளெண்ட் ஆன பிறகு இப்போ ரெண்டாவது பால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பாலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிளெண்ட் ஆன பிறகு இப்போ மூணாவது பால் சேர்க்கும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பவுடரு, அரை ஸ்பூனு சுக்கு பவுடரு, கால் ஸ்பூனு உப்பு, நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நேந்திர பிரதானம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பழம் பிரதமன் ரெடி பண்ணுறதுக்கு 30 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.